அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஆண்டாகவும் 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகிறது, இனிமேல் தான் மிக பெரிய அளவில் திருப்பு முனை என்று சொல்லக்கூடிய வகையில் பிக் ட்விஸ்டாக அமையக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைய போகின்றன. கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கும்பராசிக்கு மட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் 200% அல்ல 300% உறுதியாகவே நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் இதை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பில் கும்பராசிக்காரர்களுக்கு வலம் வருவதால் குதூகலமும் கொண்டாட்டமும் குடும்பத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஐந்தில் வலம் வருகிறார். ஐந்தில் குரு ஐயமின்றி பல பணிகளை சிறப்பாக செய்யக்கூடிய யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்திலிருந்து மிக வலுவாக ஆறாம் இடத்தில் உச்சபலம் பெற போகிறாருங்க. ராசிக்கு தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவானின் உச்சபலம் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. வருடத்தின் முற்பகுதியில் நிறைந்த நன்மையை பெறுவதற்கான வாய்ப்பும் பிற்பகுதியில் சற்று நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவர முடியும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. நட்பு வட்டாரம் விரிவடையும். உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் பல காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குரு பகவான் பல்வேறு வகையான மன வருத்தம், வேதனை, அவமானம், சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் மிக பெரிய அளவிலான திருப்பு முனையாக இந்த வருடத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைக்கும். இல்லத்தில் புதிதாக வீடு கட்டுதல், புதுமனை புகுதல், பால் காய்ச்சுதல் மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட பல பணிகள் அனைத்தையும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது அந்த திறமையை பயன்படுத்தி மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அமோகமாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது.
எனவே தவறவிடாமல் கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடுகடு சிடுசிடுவென உங்களை தூக்கி எறிந்து பேசியவர்கள் மனநிலையில் மாற்றம் கிடைப்பதோடு குடும்பத்திலும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே உறுதியாகவே ஆவலுடன் எதிர்பார்ப்பை தூண்டும் அற்புதமான ஆண்டாக நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பால் அமைய போகிறது. குருவின் பார்வையும் மிகவும் வலுவாக இந்த வருடத்தின் துவக்கத்தில் கிடைக்க இருக்கிறது. பாதி வரைக்குமே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளிலும் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையாக திருக்கணிதத்தின்படி தனஸ்தானமாகிய ரெண்டில் இந்த வருடம் முழுவதும் வலம் வருகிறார். அதே சமயம் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி மிகவும் வலுவாக மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து ஜென்ம ராசியை விட்டு முற்றிலுமாக விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறாருங்க. எனவே ஏழரை சனியில் முக்கால் வாசிக்கு மேல் கடந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே எந்தவிதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏனென்றால் ஏழரை சனியின் கடைசி பாகம் பாதசனி என்பது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் இழந்த செல்வங்களை மீட்பதோடு மட்டுமல்லாது நிரந்தர வருவாய், நிரந்தர முன்னேற்ற வாய்ப்புகள் போன்ற அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுப்பதால் அலைச்சல் சிரமம் குறைவதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைப்பதோடு கடினமாக வேலை செய்வதை விட சுமாட்டாக எளிய முறையில் பல நுட்பமான விஷயங்களை செயல்படுத்தி செய்வதால் பல வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் எளிதில் சந்திக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி பகவான் இந்த வேளையில் மாற்றிக் கொடுக்கிறார். சனியின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் அமோகமான யோகம் என்று சொல்லக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. இந்த வருடத்தின் இறுதியில் நவம்பர் மாதத்தில் ஜென்ம ராசியில் வலம் வரக்கூடிய ராகு ஜென்ம ராசியை விட்டு விலகி விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஜென்மத்தில் இருப்பதை விட விரயத்திற்குள் செல்வதால் பல சுப விரயங்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராகு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக நுட்பமாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்திலிருந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். மோட்சக்காரகரான கேது 3, 6, 11 ஆகிய 3 இடங்களில் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய யோகஸ்தானத்தில் அமரும் கேதுவின் அமைப்பு மற்ற கிரகங்களை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள் முற்றிலும் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே செய்து முடித்து அற்புதமான வளர்ச்சி காணும் சிறப்பான வேலையாக மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு மாற்றிக் கொடுக்கிறது. கடன் சங்கிலி தொடர்போல் நீண்ட சூழலில் மாற்றம் ஏற்படும். வருமானம் கிடைப்பதோடு பல மடங்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். தவறவிடாமல் இந்த வேலையை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் லாபத்தில் வலம் வருகிறார். அதை தொடர்ந்து விரயத்தில் உச்சபலம் பெறுகிறாருங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தில் உச்சபலம் பெறுவதால் கடந்த வருடத்தை காட்டிலும் செவ்வாயின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் அசூர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு ஆண்டாக மாற்றுவதால் மிக பெரிய அளவில் திருப்பு முனை என்று சொல்லக்கூடிய வகையில் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் கும்பராசிக்காரர்களுக்கு. மற்ற 4 கிரகங்களான சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகநிலைகளில் சந்திரன் 12 இடங்களில் மிக விரைவாக வலம் வருவதால் சில நேரங்களில் சிக்கல்களில் மாட்டிக்கொண்டாலும் அதிலிருந்து எளிதில் வெளிவரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பார். சூரியனின் வருடமாக பார்க்கக்கூடிய இந்த ஆண்டில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் 2026ஆம் ஆண்டின் கூட்டுத்தொகை ஒன்றாக சூரியனின் ஆண்டாக வருகிறது. எனவே சூரியனின் ஆளுமை மிகவும் வலுவாக இந்த வருடத்தில் கிடைக்கும். பல காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். சுக்கிரனும் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வருவதால் சினிமா, நாடகம் போன்ற துறைகளில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் வலுவாக கிடைக்கப் போகிறது. மாணவர்களின் கல்வியில் ஞாபக சக்தி அதிகரிக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள 2026ஆம் ஆண்டு துவங்கியவுடன் முதல் 9 வாரங்கள் சனிக்கிழமையில விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.